வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்ட்ட ஷேர் பண்ணுறது வயதானவர்களுக்கு வரக்கூடிய மூல நோயை சரி பண்ணுற மாதிரியான ஒரு ஹோம் ரெமெடி தான் சொல்ல போகிறேன். வயதானவர்களுக்கு மலச்சிக்கல் ஏற்பட்டு மூல நோயினால் நிறைய அவதிப்படுவாங்க. அதை நீங்கள் வீட்டிலேயே சரி பண்ண முடியும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகு சூரணம் தான். இந்த மிளகு சூரணம் எளிமையாக தயாரிக்கலாம். அதில் சேர்றது ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட், ஒன்று மிளகு, இன்னொன்று சோம்பு. மிளகு ஒரு ஐம்பது கிராம், சோம்பு ஒரு அறுபது கிராம். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி சூர்ணம் ஃபார்மில் நல்லா அடித்து வச்சுக்கோங்க. அது தினமும் ஒரு ஃபைவ் கிராம் அளவு, காலையில் ஒரு அஞ்சு கிராம், இரவு ஒரு அஞ்சு கிராம் தேனில் சாப்பிட்லாம். தேன் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, ஹார்ட் டிசீஸ் இருக்குதுன்னு சொல்கிறவங்கெல்லாம் தைரியமாக நீங்கள் தேன் சேர்த்து எடுத்துக்கும் போகும்போது இந்த தொந்தரவு சரியாக வாய்ப்பு இருக்குது. மிளகை பொறுத்தளவு உலகின் தலை சிறந்த ஒரு ஆன்டிடோடுங்க. நம்ம பாரம்பரியத்தில் மிளகாய்க்கு முன்னாடி மிளகத்தை நம்ம காரத்துக்கு பயன்படுத்தணும். மிளகாய் பயன்படுத்தின பின்னாடி தான் நிறைய நோய்கள் வர ஆரம்பிச்சது. ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் மிளகு சேர்ந்து பயன்படுத்துங்க. மிளகை பொறுத்தளவு நிறைய anti oxidant, then anti bacterial, anti cancer activity, anti tumour ஆக்டிவிட்டிலாம் இருக்கனால ஆசனவாயில் வரக்கூடிய கட்டிகள்லாம் நிறைய குறைக்குது. இந்த மூலம் பௌத்திரம் வந்தவங்களுக்கெல்லாம் வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது மிளகு சேர்ந்த உணவுகள் தான் பயன்படுத்த சொல்லுவேன். ஸோ உங்கள் உணவில் நீங்கள் மிளகு சேர்த்து பயன்படுத்துங்க, கண்டிப்பாக பயன் தரும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.